இந்த காணொலியை காண வந்திருக்கும் உங்களுக்கு ஸ்ரீ ASHTALAKSHMI Pooja யந்திரத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம பார்க்க போற விஷயம், மனித வாழ்க்கையில பிரச்சனைகள், தடைகள், இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாத வாழ்க்கை எந்த ஒரு மனிதருக்கும் அமைவதில்லை. மனித வாழ்க்கை அப்படின்னாலே கண்டிப்பா நிறைய தடைகள் வரும். அந்த தடைகளை நம்மளுடைய உழைப்பு, நேர்மை, முயற்சி, இது எல்லாவற்றுக்கும் மேலாக தெய்வத்தின் கருணை பார்வை நம் மீது படணும். அதாவது நல்ல நேரம், இது எல்லாம் சேர்ந்து வரும்பொழுது இந்த தடைகளை உடைத்து மனித வாழ்க்கையில் நாம் பெரிய ஏற்றங்களை கண்டு வாழலாம். சில பேருக்கு ஜனன ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் அற்புதமான அமைப்புல உட்கார்ந்துருக்கும். ஆனாலும் வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயத்தை தொட்டாலுமே தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ நினைப்பாங்க, என்னடா எந்த ஜோதிடத்தை போனாலும் ஜாதகத்துல எல்லாமே கட்டங்கள் நல்லா இருக்குது, எல்லா கிரகங்களும் அம்சமான அமைப்புல உட்கார்ந்து இருக்குது, ஆனாலும் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றம் இல்லையே, ஏன் இவ்வளவு தடங்கல்கள் நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. அதை பற்றிய ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். பித்ரு தோஷம். பித்ருக்கள் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முன்னோர்கள், அதாவது நம்ம குடும்பத்துல நம்மளோட பரம்பரை பரம்பரையா பிறந்து மறைந்த முன்னோர்கள், அப்பா, தாத்தா, தாத்தாவோட அப்பா, அவரோட அப்பா, இப்படி வழி வழியாக வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்கள், இவங்களை தான் வந்து பித்ருக்கள்னு சொல்லுவோம். எப்படி இன்னைக்கு வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நாம நிறைய இடங்கள்ல வந்து இப்ப பேசுறாங்களோ, அதற்கு கொஞ்சமும் குறையாத அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த முன்னோர்கள் வழிபாடு அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த பித்ரு தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களில் யாராவது வந்து சில தவறுகள் செய்திருக்கலாம். அதுக்கப்புறம் முன்னோர்களுக்கு வந்து அவருடைய மறைவின் போது சரியான முறையில் இறுதிச் சடங்குகள் உரிய மரியாதைகளின்படி செய்யாமல் எங்கோ ஒரு நம்ம அந்த ஒரு பரம்பரை பரம்பரை அவரை லூப்ல எங்கேயோ ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் தவற விட்டுருக்கலாம். அதற்கப்புறம் நம்ம முன்னோர்களுக்கு, அதாவது ஒரு ஒரு மாதமும் வருகிற அமாவாசை தினத்தன்று, அப்புறம் வருடத்தில் வரக்கூடிய முக்கியமான அமாவாசை தினத்தன்று நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து நாம் வழிபடாமல் தவற விட்டிருப்பது, அதாவது முன்னோர்களோட ஆத்மாக்கள் சாந்தி அடையாம இருக்குது, குளிர்ச்சி அடையாம இருக்குது அப்படின்ற விஷயங்கள்ல நடக்கக்கூடியதுதான் பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்றது.
இது இல்லாம ஜாதக ரீதியில பார்த்தோம் அப்படின்னா இந்த பித்ரு தோஷம் அப்படின்றது ராகு, கேது, சனி இந்த மாதிரி கிரகங்கள் வந்துட்டு ஒருத்தரோட ஜனன ஜாதகத்துல ஒன்பதாவது வீட்டில் நிலை பெறும் பொழுது, ஒன்பதாவது வீட்டில் அமரும் பொழுது பித்ரு தோஷம் உருவாகும் வாய்ப்புகள் உண்டாகும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த கிரகங்கள்லாம் சூரியனை பாதிக்கும் பொழுதும் பித்ரு தோஷம் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தின்படி உருவாகும் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ ஜாதகப்படி பித்ரு தோஷம்ன்றது அப்படி வர்றது. இயற்கையின்படி பொதுவா பித்ரு தோஷம் அப்படின்றது முன்னோர்களுக்கு உரிய மரியாதை செய்யாமல் இருக்கிறது, முன்னோர்களை உரிய முறையில் வழிபடாமல் இருப்பது, முன்னோர்களுக்கு உரிய இறுதி மரியாதையை செய்யாமல் தவற விட்டிருப்பது. ஸோ இதுதான் வந்து பித்ரு தோஷம். இந்த பித்ரு தோஷத்தால் நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எதிர்மறை விளைவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், இல்ல நம்மளோட தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், இதுல எல்லாமே வெற்றி கிடைக்காமல் பல தடங்கல்கள் உண்டாகி கொண்டே இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல வழக்குகள், குடும்பத்துல நிம்மதி இல்லாத, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை, குடும்ப உறவுகளுக்குள் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் மிகப்பெரிய தாமதம், சிரமம், குழந்தை பாக்கியமே கிடைக்காது. குழந்தை இருக்கிறவங்களுக்கு அந்த குழந்தைகள் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதாவது அடுத்தடுத்த சந்ததிகள் வந்து அவங்களோட வாழ்க்கையில நல்ல முறையில டெவலப் ஆக முடியாது, அதற்கான தடங்கல்கள் உருவாகி கொண்டே இருக்கும். நிதி பிரச்சனை, தொடர்ந்து நிதி பிரச்சனை உருவாகிட்டே இருக்கும். கடன் சுமையில மாட்டுவோம், வருமானம் வராது, வந்தாலும் எந்த வருமானம் எங்க போகுதுன்னு தெரியாது, கடன்களுக்குள் சிக்கி உழண்டு கொண்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ரீசன்னே தெரியாம நம்ம எவ்வளவுதான் உழைச்சாலும் என்ன பண்ணாலும் இந்த மாதிரி தடங்கல்கள் வந்துட்டே இருக்குது அப்படின்னு யோசிச்சோம்னா இந்த பித்ரு தோஷமும் ஒரு காரணமாக இருக்கக்கூடும் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும். இந்த பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்ய என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நம்மளுடைய தெரிஞ்ச வரைக்கும் அனைத்து முன்னோர்கள் பித்ருக்களுக்கும் ஒரு முறை அதற்கான உரிய இடங்கள் ராமேஸ்வரம், காசி, எங்க அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி எங்க போய் கொடுக்க முடியுதோ அந்த இடத்துல ஒரு முறை நாம எல்லா முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துடலாம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து ஒரு ஒரு அமாவாசை தினத்தன்றும் முன்னோர்களை கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். அந்த நேரத்துல பித்ரு காயத்ரி மந்திரங்கள் இருக்குது, அந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. மந்திரங்களை உச்சரிக்க முடியாதவர்கள் வழிபாடு மட்டுமாவது கண்டிப்பாக செய்தல் வேண்டும். ஸோ இது இல்லாம இந்த பித்ரு தோஷத்தை போக்குவதற்காக அருமையான பித்ரு காயத்ரி மந்திரங்கள், பித்ரு நாமங்கள், அதாவது போற்றின்னு சொல்லுவோம் அந்த மாதிரி நாமங்கள், மூல மந்திரங்கள், இந்த மாதிரி விஷயங்களை அடக்கி பித்ரு தோஷம் நிவர்த்தி செய்வதற்காகவே உருவாக்கப்பட்ட யந்திரம் தான் பித்ரு தோஷ நிவாரண அல்லது பித்ரு தோஷ நிவர்த்தி யந்திரம்.
ஸோ நம்ம இந்த யந்திர பித்ருதோஷ நிவர்த்தி யந்திரத்தையும் நம் முன்னோர்களின் படங்கள் நம்ம வீட்டில் எந்த இடத்துல மாட்டி வழிபடுறோமோ அதற்கு அருகில் இந்த யந்திரத்தையும் நாம மாட்டி தொடர்ந்து வழிபாடு செய்து வரும் பொழுது பித்ரு தோஷம் நீக்கமர நிவாரணம் பெறும். நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்கள் உண்டாகும். அப்படிப்பட்ட பித்ரு தோஷ நிவர்த்தி யந்திரம் எப்படி இருக்குன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் பாத்தீங்களா, பித்ரு தோஷ நிவர்த்தி அல்லது பித்ரு தோஷ நிவாரண யந்திரம் வந்து இப்படித்தான் இருக்கும். ஸோ இதனோட நடுப்பக்கத்துல முக்கியமான விஷயங்கள் இருக்கும், மூல மந்திரங்கள் இருக்கும், பித்ரு தோஷ நிவர்த்தி காயத்ரி மந்திரங்கள் இருக்கும், பித்ரு தோஷ போற்றின்னு சொல்லுவோம், இதை நமகன்னு சொல்லலாம். அந்த மாதிரி முக்கியமான மந்திரங்கள் வந்து இதுல இடம்பெற்றிருக்கும். இதுவுமே உங்களுடைய ஜனன ஜாதக அடிப்படையில் நாங்க கஸ்டமைஸ் பண்ணியும் நாங்க செய்து கொடுப்போம். இந்த பித்ரு தோஷ யந்திரத்தை நம்ம வீடுகளில் முன்னோர்களோட படங்கள் எந்த இடத்துல வச்சு வழிபாடு செய்யறோமோ அது பக்கத்திலேயே நம்ம இந்த யந்திரத்தையும் மாட்டி வழிபாடு செய்து வரலாம். ஒரு ஒரு அமாவாசைக்கும் கண்டிப்பாக வழிபாடு செய்து வரும்பொழுது நல்ல சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த பித்ரு தோஷ நிவர்த்தி யந்திரம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க முன்னோர்கள் படம், இது எல்லாமே நம்ம வீட்டில் பூஜை அறையில வைத்து வழிபாடு வழிபாடு செய்யக்கூடாது. பொதுவான ஒரு அறையில தான் வச்சு வழிபாடு செய்யணும், வெளியில தான் பூஜை அறையில வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வடக்கு பார்த்து அமைவது தான் சிறப்பு, மிக சிறப்புன்னு சொல்லலாம். ஸோ இப்படிதான் இந்த பித்ரு தோஷ நிவாரண யந்திரம் இருக்கும். இது வேணும் அப்படின்றவங்க ASHTALAKSHMI Pooja யந்திரத்தை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் ASHTALAKSHMI Pooja யந்திரத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.